அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியால் இனி உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்தந்த நிகழ்வுகள் ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அமைய போகிறது. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. அப்படி நகர்ந்தாலும் எந்த விதமான பாதிப்பும் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பாக்கியாதிபதியும் கர்மாதிபதியுமாக திகழக்கூடிய சனி கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெறுவதால் நிச்சயமாக பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக சனி என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை பார்க்கிறதால் வலுப்பெறுகிறது. அதிலும் குறிப்பாக நான்கு, ஏழு, பனிரெண்டு ஆகிய இடங்களை வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் பார்க்கிறாருங்க. சுகஸ்தானம், சப்தமஸ்தானம், விரயஸ்தானம் ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் சுப நிகழ்வுகள் கைகூடும். திருமணம் உள்ளிட்ட மன மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் ரெட்டிப்பாக எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யும். விரய செலவுகள் சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தற்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் வக்ரகதியில் திரும்புவதும் அதிசார பயிற்சியையும் சந்திப்பது உண்டு. அப்படி சனி பகவானுடைய இந்த வக்ரம் மற்றும் அதிசார காலகட்டங்கள்ல அவருடைய இடத்திற்கு ஏற்றவாறு சில பாதிப்புகளையும் சில நன்மைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் தற்போது அவர் பத்தில் இருப்பதால் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பாதிப்பு இல்லை. உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகரப் போகிறாருங்க வக்ரம் பெற்று. இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் உள்ளது. ஏனென்றால் பொதுவாக சனி பகவான் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே வேளையில் ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்கள்ல நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாதவராக செயல்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெறுவதால் எந்த விதமான பாதிப்பும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு மிக வலுவாக ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார். குருவின் அமைப்பு மிக பெரிய அளவில் நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் சனி பகவானுடைய வக்ரத்தினால் குடும்பத்தில் பல்வேறு வகையான நன்மைகள் நிச்சயமாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தற்காலிகமாக பிரிந்த கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் தவிர்க்கப்பட்டு ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. முயற்சியும் அலைச்சலும் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எந்த விதமான செயலாக இருந்தாலும் கூட அந்த செயல்ல தடைகளையோ தாமதத்தையோ குழப்பத்தையோ சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக ஏற்படாது என்பதை குடும்ப ரீதியான பணிகளில் சனி உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக சனி பகவானின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. சனி பகவான் கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் உத்தியோகத்தில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கும். நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான சாத்தியக்கூறுகளை வக்ரம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட உத்தியோகம் மற்றும் வேலை வாய்ப்பு ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்று தருகிறது. எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உட்பட பல்வேறு விதமான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இதை சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி பகவான் கர்மத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் போட்டிகள் கடுமையாக இருக்கும். போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் உங்களுக்கென இடத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளை தொழில்துறை வியாபாரத்துறையில் வாரி வழங்குகிறாருங்க. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் தக்க தருணத்துல சிறப்பாக கிடைக்கும். புதிய முதலீடுகளை சிறப்பான முறையில் ஆராய்ந்து அவற்றில் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. புதிய பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களை சேர்ப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக ராசியின் அதிபதி இருக்கிறார். அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி கலைத்துறையிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான விஷயங்கள்ல செலுத்துகிறாருங்க. வக்ரம் பெற்றிருப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முயற்சியின்றி கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கலைத்துறையில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். தைரியத்துடன் புதிய படைப்புகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான வலுவான ஆற்றலும் சூழலும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல பல வழிகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறதுங்க. அரசியல் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் திட்டமிட்டதை விட வெற்றி நடை போடக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை அரசியல் துறையில் யூகங்களை வகிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. வாழ்க்கையில் மிக முக்கிய திருப்பங்களை இந்த தருணத்துல சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். வித்யாகாரகரான புதன் சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் ஆட்சி பலம் பெற்று இந்த வேளையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏழரை சனி போன்ற பாதிப்புகள் இல்லாத இந்த வேளையில் வக்ரம் பெற்றிருப்பதால் ராசிக்கார மாணவ மாணவியருக்கு கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் சிறப்பான எதிர்காலம் அமைவதற்கான யோகமும் உண்டு. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். விவசாயம் சார்ந்த பணிகள்ல செழுமையும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் சனி பகவான் வக்ரம் பெற்றாலும் பல நல்ல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சனியின் பார்வை செவ்வாயின் மீது படக்கூடிய இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயால் ஏற்படக்கூடிய விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே நினைத்ததை விட நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் உங்கள் காட்டில் மழை என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான பல முன்னேற்ற வாய்ப்புகளை சனி வக்ரம் பெற்றாலும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ரிஷபராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெற்று பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். ஜென்மத்தில் குரு இருந்தாலும் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் நிச்சயமாக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. குடும்பத்திலும் சரி, உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் சிறப்பான முறையில் அனைத்தையும் கையாளக்கூடிய யோகம் வலுவாக கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகி இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயம் கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.